குருவே சரணம். நிறைய பரிகாரம் பண்றேன். ரொம்ப புராதனமான ஆலயங்கள், சக்தி வாய்ந்த சித்தருடைய சமாதிகள், சக்தி வாய்ந்த ஆலயங்கள், இங்கே எல்லாம் போய் நிறைய பரிகாரம் பண்றேன். இல்லை சயின்டிஃபிக்காகவும் பரிகாரம் பண்றேன். ஆனால் வாழ்க்கையில் எதுவுமே மாறலை. இப்போ பரிகாரம் எதுக்கு பண்றீங்க நீங்க? ஏற்கனவே தோஷங்கள், சாபங்கள், பாவங்கள் நமக்கு பின்னால் தொடர்ந்து வருது, அதுலேருந்து விடுதலை ஆயிரணும் அப்படிங்கிற நோக்கத்தில் நீங்கள் பண்ணுறீங்க. சரி, பாவமும் தோஷமும் எப்படி உருவாகுது? எங்கேயோ இருக்கிற யாரோ ஒரு இறைவன்கிற பேரால் இருக்கிற ஒருத்தர் வந்து, சார் அவன் கருப்பாக இருக்கான், அவனுக்கு கொஞ்சம் பாவத்தை கொடுப்போம், இந்த இவன் வெள்ளையாக இருக்கான், இவனுக்கு கொஞ்சம் நன்மையை கொடுப்போம் அப்படின்னு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஏற்கனவே நீங்கள் என்ன விதைச்சிங்களோ அதுதான் விருட்சமாக வந்து நிற்கிது. அப்போ ஒரு ஒரு தப்பை பண்ணியாச்சு, அதுக்கான தண்டனை. நீங்கள் தப்பை பண்ணிட்டீங்க, உங்ககிட்ட இருந்து ஒரு செயல் வெளியில் வந்துருச்சு, ஒரு கர்மா உருவாயிருச்சுன்னா அதை எரேஸ் பண்ண முடியாது. ஏன்னா அது அது இயற்கை வந்து அப்படியே வாங்கி வச்சுக்கும், அதை ஒன்றுமே பண்ண முடியாது. அதுக்கு பதிலாக ஒரு கோடு சின்னதாக இருக்குன்னா அதுக்கு பக்கத்தில் பெரிய கோடு வேணால் போட்டுக்கலாமே தவிர இந்த கோடை எரேஸ் பண்ண முடியாது. அப்படி சொன்னோம் அப்படின்னா ஒரு இடத்துல முரண்பாடு வருது. என்னென்னா, சித்தர்கள் அதெல்லாம் ஜெயிச்சு வருஷக்கணக்காக வாழ்ந்துக்கிட்டே இருக்கிறாங்க. திருமூலர் மூவாயிரம் வருடங்கள் ஒவ்வொரு பாட்டுக்கும் செலவு பண்ணி வாழ்ந்ததாக இருக்குது. நமக்கும் ஆயுள்ங்கிறது நூற்றி இருபது தான் தீர்மானிக்கப்பட்டிருக்கு. இந்த ஒட்டுமொத்த உடம்புக்கும் வேலிடிட்டி என்ன, இயங்குறதுக்கான வேலிடிட்டி என்ன, எக்ஸ்பிரி டேட் என்னன்னா ஒன் டுவெண்ட்டி இயர்ஸ் தான். அப்போ வந்து அந்த கணக்கை தீர்த்துட்டு நம்ம ஆயுளை நீட்ட முடியாதுன்னு சொல்லிட முடியாது. ஏன்னா ஜெயிச்சவங்களும் இருக்காங்க, ரெக்கார்டு வேற இருக்குது. இப்போ சாதாரணமான சாமானியமான வாழ்க்கை வாழ்கிறவங்களுக்கு நம்மளை போல அந்த கர்மாங்கிறதை பற்றி தெரியாமல், கர்மா உருவாகிற விதம் பற்றி தெரியாமல், கர்மாவும் நானும் கனெக்ட் ஆகிற ரகசியம் தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு, புரியாமல் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தான் வாழ்க்கையில் தான் வாழ்கிற வாழ்க்கைக்கு தகுந்த மாதிரி, தன்னுடைய கர்ம பலன்களுக்கு தகுந்த மாதிரி ஆயுள் தீர்மானிக்கப்படும். அவ்வளோதான். ஆனால் ஏற்கனவே என்ன செஞ்சீங்களோ அதை இயற்கை அப்படியே திருப்பி தராமல் விடவே விடாது. இல்லை, இவன் போய் வந்து திருவண்ணாமலையில் பரிகாரம் பண்ணியிருக்கான், ராமேஸ்வரத்தில் பரிகாரம் பண்ணியிருக்கான், காசியில் போய் பரிகாரம் பண்ணியிருக்கான் அப்படின்னு இயற்கை அடடா இவனுக்கு கொஞ்சம் வெயிட்டை குறைச்சிடலாம். இதெல்லாம் வந்து ஒன்றா நம்பர் மூட நம்பிக்கை. எந்த இடத்துல போய் என்ன பரிகாரம் பண்ணாலும், அப்போ சர்ச்சில் வந்து பாவ மன்னிப்பு கொடுக்குறாங்க. ஒரு பாவத்தை செஞ்சுட்டு மன்னிச்சிட்டாங்க, ஒரு தவறை செஞ்சுட்டு அதுக்கு தீர்வு பரிகாரம் ஆயிடுச்சு அப்படின்னா நல்லா யோசிச்சு பாருங்க, தவறு செஞ்சவங்களுடைய எண்ணிக்கை அதிகமாகாது. இயற்கை வந்து நம்ம ஊரில் இருக்கிற அரசியல்வாதிகள் மாதிரி அரசு அதிகாரி மாதிரி லஞ்சம் வாங்கிக்கிட்டு, ஓ அப்படியாப்பா சரி போ குறைச்சிட்றேன் அப்படின்னு சொல்லணும்னு நினைக்கிறீங்களா? வாய்ப்பே இல்லை. என்ன செஞ்சிருந்தாலும் செய்ததற்குண்டான பலனை நாம் வாங்கியே ஆகணும், தப்பிக்க முடியாது.
என்ன பரிகாரம் பண்ணுறேன், பூஜை பண்ணுறேன், இன்ன இது செஞ்சால் இது சரியாகும்னு சொல்லி பணம் வேணால் அதில் உண்டாக்கலாமே ஒழிய அதெல்லாம் உண்மை கிடையாது. சரி, அது அப்படியே இருக்க இந்த பக்கம் வருவோம். அப்போ சித்தர்கள்லாம் இதெல்லாம் ஜெயிச்சு கர்மாவை ஜீரோ பண்ணி வாழ்க்கையை ஜெயிச்சு மரணத்தை ஜெயிச்சு பிறப்பை ஜெயிச்சு போயிட்டாங்களே, எப்படி? அப்போது கொஞ்சம் இன்னர் சயின்ஸ், இன்னர் என்ஜினியரிங் நமக்கு தெரியணும். இந்த கட்டடம் ஆகிய இந்த தேகம் உருவாக்கப்பட்ட ரகசியம் தெரியணும், உருவாக்குனவங்களோட குவாலிட்டி தெரியணும். இது தெரிஞ்சிருச்சு அப்படின்னா கொஞ்சம் சாத்தியம் இருக்குது. அப்போ அதுக்கு எவ்வளவு காலம் போராடணும்? பதஞ்சலி ஐயா சொன்ன மாதிரி அட்டாங்க யோகத்தின் அடிப்படையில் டிராவல் போகணும். போகும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, எங்கு உருவானதோ உருவான இடத்துல இருக்கிற மூல ஹார்ட் டிஸ்கை, ஒரு திரைப்படத்தில் வந்து ஒரு ரோபோ என்ன பண்ணும் அப்படின்னா, உள்ளே இருக்க ஹார்ட் டிஸ்கை மாற்றின உடனே ஊரெல்லாம் அழித்து கெட்டதாக மாறும். அதை ஒரு வழியாக இறுக்கி பிடிச்சி ஒரு இடத்துல உட்கார வச்சு அந்த சிஸ்டத்தை எடுத்து விட்டு உள்ளே இருக்க ரோ அந்த ஹா சிப்பை எடுத்துகிட்டு வேறு சிப்பு ஒரிஜினல் சிப்பை வச்சோன்னே ஒரு காமா மாறிடும். அந்த ஒரிஜினல் சிப்புன்னு ஒன்று சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த பிறக்கும்போது ஏற்பட்ட அந்த அந்த ரகசியம், அந்த ரகசியம் நம்மால் எப்பொழுது உணரப்படுகிறதோ, அந்த ரகசியத்தை மாற்றியமைக்கக்கூடிய ரகசியம் எப்போ நமக்கு உணரப்படுதோ அப்போ இதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அது எல்லாத்துக்கும் சாத்தியமா? எங்க அதுக்கு தான் நீங்கள் பிறவியே எடுத்திருக்கீங்க. என்ன ஒரே ஒரு பிரச்சனை, அது என்னங்கிறது தெரியாமல் மாயையால் மறைக்கப்பட்டு அதை உணர முடியாமல், சரியாக உணர முடியாமல் கடந்து போயிடுறதுனால பிறப்பும் தொடருது, இறப்பும் தொடருது. சித்தர்கள் அந்த இடத்துல ரொம்ப தெளிவாக இருந்ததுனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அந்த ரகசியத்தை கண்டுபிடிச்சாங்க, பிறப்பையும் இறப்பையும் ஜெயிச்சிட்டாங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, எதையும் இங்கே பொய்ன்னு சொல்ல முடியாது. மரணத்தை ஜெயிக்க முடியாது அப்படின்னு நீங்கள் சொல்ல முடியாது, ஏன்னா ஜெயிச்சவங்க இருக்காங்க. ஜாதகம் பொய் அப்படின்னு சொல்ல முடியாது, ஏன்னா ஜாதகத்தில் சொல்லக்கூடிய கிரகங்களில் சூரியனும் சந்திரன் நம்ம கண்ணு முன்னால் தெரியுது. சூரியன் சந்திரன் தெரிஞ்சுட்டா அது உண்மையிலே அதுக்குன்னு ஒரு குவாலிட்டி இருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குது. நாம் பார்க்குற ஒரே சூரியன் காலையில் அவரை பார்த்து போற்றி சொல்கிறோம், பங்குனி சித்திரையில் அவரை க கண்டமானம் பேசுகிறோம். நீர் ஒரு நேரம் பார்த்தீங்கன்னா தேவைக்கு வரும்போது வருண பகவானுக்கு நன்றின்னு சொல்கிறோம். அதுவே பெருமழை ஆயிடுச்சுன்னா ஐயையோ மழை பெஞ்சிருச்சுங்கிறோம். குவாலிட்டிகள் மாறும் பொழுது அங்கே நம்மகிட்டேருந்து வரக்கூடிய ரியாக்ஷன் மாறுது. அப்போ அவங்களுடைய குவாலிட்டி ஒவ்வொரு கால சூழ்நிலை வானிலை மாற்றங்களின் போதெல்லாம் மாறுது அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்க எப்பயும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை அப்படிங்கிறது அர்த்தமாயிருது. ஒரு இடத்துல இருக்க ஒரு மாதிரி, ஒரு இடத்துல இருக்கும்போது ஒரு மாதிரி. அப்போ அங்கே அப்படி இருக்குன்னா பிரபஞ்சத்திலே அந்த சேஞ்சஸ் வருது. பிரபஞ்சத்தில் அந்த சேஞ்சஸ் வருதுன்னா பிரபஞ்சத்தோட குட்டி பிரபஞ்சமான நமக்கும் அந்த சேஞ்சஸ் வரும். இங்கே சேஞ்சஸ் வருதுன்னா இதுதான் நமக்கு செயலாக வெளிப்படும். இந்த செயல் தான் எனக்கான பலனை கொண்டு வருது. இப்படி எல்லாம் ஒன்னோட ஒன்று தொடர்பில் இருக்குது. அப்போது நமக்கு தெரிய வேண்டியது என்னென்னா, நம் உடல் கவ கட்டமைக்கப்பட்டுள்ள பஞ்சபூதங்களுடைய ரேஷியோ தெரியணும். பஞ்சபூதங்கள் எவ்வளவு இருக்குது நம்ம உடம்புல, நம்ம உடம்பை கட்டமைக்கிறதுக்கு மூல காரணமாக இருந்த கர்த்தாக்கள் யாருன்னு நமக்கு தெரியணும்.
அது போக மந்திரங்களை பற்றி, மந்திரங்களை பிரபஞ்சத்தோட பேச வைக்கிறதுக்கு கனெக்டிவாக இருக்கக்கூடிய முத்திரைகளை பற்றி, காற்றுனா என்ன, காற்றுல எத்தனை உட்பிரிவு இருக்குது, அந்த காற்று உள்ள ஆரோக்கியமாக போகிறதுனா எப்படி, ஆரோக்கியம் இல்லாமல் போகிறதுனா எப்படிங்கிற ரகசியங்கள் எல்லாம் தெரிந்து, சரியாக தெரிஞ்சு, காற்றுனா என்ன, அதை எப்படி பயன்படுத்துறது, மூச்சு என்ன, மூச்சு காற்றுல அந்த காற்றை உள்ளே எப்படி கொண்டு போகணும், வெளியே எப்படி கொண்டு போகணும், முத்திரை என்ன, என்ன இந்த முத்திரை எப்படி வேலை செய்யும், முத்திரை எப்படி பிரபஞ்சத்தில் கனெக்ட் ஆகும், மந்திரம்னா என்ன, மந்திரம் எப்படி வேலை செய்யும், மந்திரம் எப்படி பிரபஞ்சத்தில் கனெக்ட் ஆகும், இந்த சீக்ரெட்ஸை தெரிஞ்சவங்களுக்கு மேபி அவங்களுடைய கர்ம கணக்கை ஜீரோ பண்ணி அடுத்தடுத்து அவங்களுடைய பிறவிகளையும் இறப்பையும் ஜெயிச்சு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது தான் உண்மை. அப்போ இந்த பக்கமும் உண்மை, இந்த பக்கமும் உண்மை. எந்த பாதையில் நீங்கள் தெளிவாக நிற்கிறீங்கிறத பொறுத்து தான் இது உண்மை. ஐயோ என்னென்னமோ சொல்லிட்டீங்களே, அப்போ பரிகாரம் பண்ணுறது, பரிகாரம் பண்ணுறேங்கிற பேரில் நீங்கள் போகிறீங்கன்னா உங்களை மாதிரி ஒரு அப்ராணி உலகத்திலே இல்லை. ஏன்னா நேற்று ஒருத்தனை வெட்டியாச்சு, கொன்னாச்சு, அதுக்கு ஒரு கணக்கு அங்கே போயிருச்சு. மறுநாள் போய் ஒரு கோவிலில் உங்கள் பேருக்கு அர்ச்சனை பண்ணி, இல்லை யாகம் பண்ணி, இல்லை நெய்வேத்தியம் பண்ணி, இல்லை அபிஷேகம் பண்ணி முடித்தோடனே அந்த வெட்டுனதுக்கான பாவம் தீருது அப்படின்னா எல்லார் கையிலையும் அருவா இருக்கும், ஒரு கையில் சூட்கேஸ் இருக்கும் பணத்தோட. அருவாளால் வெட்டலாம், சூட்கேஸோட பரிகாரம் பண்ணலாம். இதுதானே உண்மையாயிரும். பரிகாரம் பண்ணிட்டா சில பேர் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, அடிக்கிற அடி கொஞ்சம் கம்மியாக விழுகும் அப்படின்னு. செஞ்சதுக்கான அடி விழுந்தே தீரும். கம்மி ஜாஸ்திங்கிறதெல்லாம் சும்மா சொல்லிக்கிறது, நமக்காக நம்ம மனசு ஆறுதலுக்காக நம்ம சொல்லிக்கலாமே ஒழிய, நேற்று வரைக்கும் நடந்ததை, கடந்த வினாடிகள் வரைக்கும் நடந்த எதையும் நீங்கள் மாற்ற முடியாது. ஆனால் அடுத்த வினாடி எப்படி இருக்கணுங்கிறத இப்போ தீர்மானிக்கலாம். இதுதான் உண்மை. ரொம்ப முக்கியமான விஷயம் இதெல்லாம். எத்தனையோ வாய்ப்புகள் நமக்கு வாழ்க்கையில் வரும். ஆனால் வாய்ப்பை வெற்றியாக்குற குவாலிட்டி நம்ம தான் வளர்த்துக்கணும். இயற்கை வாய்ப்பை கொடுத்துருக்கு, இந்த பிறவியை கொடுத்ததே இயற்கை தான். எதுக்கு? இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோ, உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பரிகாரங்களினால் வாழ்க்கை மாறாது. சரியான புரிதல், சித்தர்கள் மேலும் சித்த வித்தைகள் மேலும் பிரபஞ்சத்தின் மேலும் புரிதல் இருக்கிறவங்களுக்கு ஒரு சாத்தியக்கூறு இருக்குங்கிறது தான் நம்முடைய கணக்கு. அப்போ பரிகாரம் பண்ணுறதை விட்டு இதை தேட பாருங்க. நம்ம அதுதான் நம்ம கலாச்சாரமே, அதுதான் நம்முடைய பாரம்பரியமான பழக்கமே. பாரம்பரியத்தை விட்டு ரொம்ப தூரம் வந்துட்டு கோயிலுக்கு போனால் சரியாயிரும், பரிகாரம் பண்ணால் சரியாயிரும்னு நினைக்கிறது என்ன சொல்ல முடியும் சொல்லுங்க. குருவே சரணம்.
ஓ.